இன்னொரு கட்டத்தில் அல்லாஹ் சொல்கிறான் பெற்றோருக்கு உங்களினுடைய பார்வையை தாழ்த்துங்க அதாவது அல்லாஹ் சொல்லும்போது பார்வையை தாழ்த்துங்கன்னு சொல்லல அவனுடைய வசனம் எப்படி இருக்கிறது என்று சொன்னால் உங்களுடைய ரெக்கையை தாழ்த்துங்கள் நமக்கு ரெக்கை கிடையாது அப்படின்னு என்னான்னு கேட்டால் நம்முடைய இமைகள் தான் ரெக்கை உம்மாவோட நீங்க இப்படி தான் பேசணும் வாப்பா கூட பேசணும் தான் இப்படி தான் பேசணுங்கிறான் இது அப்போ உம்மா வாப்பாவோட இவ்வளோ மரியாதையாக இருக்கணும் அப்படிங்கிறாங்க இப்போ சில பேர் எழுதி வச்சுக்கிறாங்க பிஷ்டி ஜேவர் சொர்க்க நகைகள்ங்கிற புத்தகத்தில் எழுதி வச்சுக்கலாம் வாப்பாவுக்காண்டி இளமை நிற்கிறது சிறுக்கு தானவை எழுதி வச்சுருக்கிறார் எலமை நின்று அதுக்கு சிறுக்கு பெரியவங்களுக்காக இளமை நிற்கிறது சிறு அப்படி எலமை நிற்கிறது சிறுக்கா மாலை போடுறது சிறுக்கு அப்படிங்கிறது வேற சொல்கிறான் மாலை போடுறது இது பாருங்க நம்ம கல்யாணத்தில் மாலை போடுற இதெல்லாம் ஒரு வகையான கொள்கைகள் மாலை போறது வாப்பா அம்மாவுக்கு இளம்பி நின்றா சிறுக்கு இப்ப யார் தான் முஸ்லீம் இந்த உலகத்தில் உலகத்துல யார் இருக்க முடியும் ஒரு தந்தைக்கு மரியாதை செய்வதற்காக சல்லாஹூ அலி வசல்லம் அவங்க எந்த அளவுக்கு சொன்னாங்க புகாரியில் அப்போ அந்த நேரத்தில் சகதரதி இல்லாதன்னு ஒரு லீடர் ஒரு அற்புதமான ஒரு சஹாபி சல்லி சொல்ல மீது ரொம்ப பிரியம் உள்ளவங்க நேரம் வரும்பொழுது கிட்ட வரும் பொழுது சகதரதி அல்லாத்த குடும்பத்தை சார்ந்த அவங்களுடைய மக்கள்லாம் இருக்கிறாங்க இவங்க லீடர் சல்லா சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா கூமூலி செய்ய திக்கும் உங்கள் தலைவர் வர்றார் எழுந்து நில்லுங்க நாங்கள் சல்லா அரசன் கூமூலி செய்ய புகாரியில் இருக்கு உங்களுடைய தலைவர் வர்றார் எழுந்து நீங்கிறேன் அடு தலைவருக்கு எழுந்து நீக்கிறதுங்கிறது நமக்கு என்னது சுண்ணத்து சல்லா கட்டளை கட்டளையிட்டு இருக்கிறாங்க அவர் சாலிகான ஒரு மனிதர் ஒரு அற்புதமான ஒரு மனிதர் அவங்க இருக்கிறாங்க சகதரதி எல்லா தன்னுடைய சிறப்புகளை பற்றி சல்லா அரசன் நிறைய சொல்கிறாங்க அது சஹாபிகளுடைய சிறப்பை பற்றி பேச வேண்டிய தலைப்பில் உள்ளது ஆக இந்த அடிப்படையில் தந்தைக்கு என்ன செய்யணும் மரியாதை செய்யணும் எழுந்து நிற்கிறது தாய்க்கு எழுந்து நிற்கிறங்கிறது மரியாதை இப்போ அஷ்டபலி தானே எழுதி வச்சிருக்கிறாரு சிறு இருக்குன்னு எழுதி வச்சுக்கிறார் இப்போ இவங்களோட கொள்கையெல்லாம் நம்ம கொள்கையா இவங்க தான் நமக்கு வந்து ஈமானம் சொல்லித் தராங்கன்னு சொன்னால் இது என்ன ஈமான் நம்ம யோசித்து பார்க்க வேண்டியிருக்கு மிக பார்த்து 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 என்ன செஞ்சுருக்குறாங்க நம்முடைய ஆபாக்கள் அழகான முறையில் சொல்லித் தந்திருக்குறாங்க எல்லாத்தையும் செஞ்சிட்டாங்க அதனால் நமக்கு வந்து ஈமானம் இன்னொரு ஆள் வந்து வெளியூர்லேருந்துலாம் வந்து சொல்லித் தரணுங்கிற நிலைமையெல்லாம் நாம் இல்லை நம்ம எல்லாம் கிளீனாக தான் இருக்கிறோம் இன்னொரு ஆள் வந்து தான் கூட்டத்தை போட்டு தான் அல்லா யார் ரசூல் யாரு களிமா யாரெலாம் சொல்லித்தரணுங்கிறதுலாம் இப்படி அந்த நிலைமையில் நாம் இல்லை அந்த அந்த அளவுக்கு நம்ம கேவலமாக போயிட்டோம் இது இந்த அளவுக்கு இழிவான ஒரு நிலைக்கு நம்ம வந்துட்டோமா இன்றைக்கு பேச்சுகள்லாம் அப்படி இருக்கு ஆச்சரியமாக இருக்குது இதையும் ஆதரிப்பதற்கு மக்கள் இருக்கிறாங்கன்னு சொன்னால் மக்களினுடைய நிலை எப்படி ஆகிவிட்டது அட அல்லாவை பற்றி நமக்கு தெரியாதான் ரசூலை பற்றி நமக்கு தெரியாதான் யார் ரசூல் யார் என்று நமக்கு பிரித்து தெரியாமல் நம்ம உட்காந்துட்டு இருக்கிறோம் அவ்வளவு உடையனாவ இருக்கிறோம் அவ்வளவு கேவலமானவர்களானா அந்தஸ்து என்ன செல்லலாம் ஒழிவ செல்லும் அவர்களுடைய மகிமை என்ன என்று புரியாத அளவுக்காக நாம இருக்கிறோம் இந்த அளவிற்கா பச்சோந்திகளாக நாம போயிட்டோம் இப்படி நமக்கு இதை போதிக்கிறோன்னு சொன்னால் நமக்கு எவ்வளோ கோவம் வரணும் நமக்கு கடுமையான கோவம் வரணும் அட ஈமான அடிப்படையே தெரியாதவர்கள் சொல்கிற அர்த்தம் இதுதான் தான் அல்லா அல்லா இடத்துல வைக்கணும் ரசூல ரசூ இடத்துல வைக்கணும் அவளியா அவளியா இடத்துல வைக்கணும்னு ஒரு ஆள் வைங்க முட்டாள்கள் மார்க்கமே தெரியாது அடிப்படை அடிப்படையில் அர்த்தம் எவ்வளோ பெரிய பொல்லாத இடத்திலே அவர்கள் நம்ம வைத்திருக்கிறார்கள் அப்ப நம்ம என்ன எந்த அளவுக்கு ஓதி இருக்க மாட்டான் படிச்சிருக்க மாட்டான் கழுசறையாக இருந்திருப்பான் திடீர்னு அவனுக்கு என்ன செய்யுது ஒரு நாற்பது நாள் எங்க போயிட்டு வந்து அவன் பெரிய ஒரு முஹத்தி இது மாதிரி ஆவி அனுசனான் இவன் யார்கிட்ட வந்து சொல்கிறான் உலமாக்கலை நீங்கள் வாங்க உங்களுக்கு களிமா சொல்லித்தாரன்னு சொன்னால் இது எவ்வளோ கேவலமான ஒரு நிலை அந்த நிலைக்கு நம்முடைய உலமாக்கல் நம்ம ஊருடைய உலமாக்கல் ஆகிட்டாங்களா யோசிக்க வேண்டியிருக்கு ரொம்ப சங்கடமான ஒரு நிலை இது வேறு அர்த்தம் அல்லாவை பற்றி தெரியல ரசூலையும் பற்றி தெரியலன்னு சொன்னால் ஈமானே இல்லைன்னு தானே அர்த்தம் அடிப்படையில் நம்மளால் ஈமான் இல்லாதவர்கள் அர்த்தம் அப்போ ஈமானை புதுப்பிக்கிறதுக்கு ஈமானை சொல்லித்தர்றதுக்கு என்ன செய்கிறாங்க வெளியூர்லேருந்து மக்கள் வர்றாங்கன்னு அர்த்தம் அப்போ நம்ம எவ்வளோ ரோஷம் கெட்டவர்களுக்கு நம்ம விளங்கிக்கணும் சங்கைக்குரியவர்களை நம்ம ஆபாக்கள் அப்படி வைக்கவே இல்லை நம்ம ஆபாக்கள் மிகத் தெளிவாக நமக்கு என்ன செஞ்சுருக்குறாங்க மார்க்கத்தை சொல்லி தந்திருக்குறாங்க மார்க்கம் எது அப்படிங்கிறத நமக்கு சொல்லி தந்திருக்குறாங்க என்ன செய்கிறது சூழல் அப்படி ஆகி எந்தெமோ ஒரு வகையான காலமாக ஆகிவிட்டது காயல்பட்டிணம் தாயினுடைய முகத்தை பார்க்குறது இபாதத்து இல்லையா பெற்றோருடைய முகத்தை பார்க்குறது இபாதத்து இல்லையா நீ அதெல்லாம் எழுந்துக்கிறாதேன்னு சொன்னால் அம்மாவுக்கு நீ மரியாதை செய்ய வேணாங்கிறது தானே அதில் அர்த்தம் இப்போ இந்த ஆட்கள் வந்து களிமாவை நமக்கு சொல்லி தரணுமா இது களிமாவை இதுக்கு பேர் இவங்க வந்து லாயிலாஹ இல்ல இல்லாண்ட யாரு முகமது ரூஸ் உல்லாண்ட யாருன்னு நமக்கு படித்து தரணுமா நிறைய யோசிக்க வேண்டியிருக்குது கவனமாக இருக்கும்